எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் தனுசு ராசி அன்பர்களே, உங்களை இந்த வாரராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். உங்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில விஸ்வாவசு உலகத்திற்கு உலக மக்களுக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியது என்று பொருள்படும்படியாக அமையக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டினுடைய வாழ்த்துக்கள். இந்த பதிவிலே தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று விஸ்வாவசு சித்திரை ஒன்று துவங்கி சித்திரை ஏழு வரை, ஆங்கிலத்திலே பதினான்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்களுக்காக கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை ராசி பலன்களாக முதல் ஏழு எட்டு நிமிடங்களிலும், அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி மற்றும் நட்சத்திரங்களுடைய சிறப்பையும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுக்க மாளவியா யோகம். உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி உங்களுடைய ராசிநாதன் குருவினுடைய வீட்டோடு பரிவர்த்தனை செய்து உச்சம் பெற்று நான்காம் இடத்துல புதனோடு நீச்ச பங்கம், புதன் நீச்சம் நீச்ச பங்கம் என்று நான்காம் இடம் சுகஸ்தானத்திலே மிக அற்புதமான நிலைகள். ஆகையினாலே கல்வியிலே ஏற்றம், மன மகிழ்ச்சி, குடும்பத்திலே நிம்மதி என்று பல அற்புதங்களோடு இருக்கக்கூடிய வாரமாக இது அமைகிறது. இந்த மாளவியா யோகம் மற்றும் உங்களுடைய ராசிக்கு நான்கு ஐந்து ஆறு இந்த நிலைகள், அதாவது கல்வி, காதல், குழந்தைகள் விஷயம், கடன், நோய், எதிரி இவற்றிலெல்லாம் ஒரு சுமூகத்தன்மையும் வெற்றியும் தந்து விடுவதற்கான அற்புதங்களை நிறைத்திருக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. வார துவக்கம் என்பது தமிழ் வருடம் விஸ்வாவசுவினுடைய துவக்கம், சித்திரை மாதத்தினுடைய துவக்கம். வாரத்தினுடைய முதல் நாள் பதினான்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் பதினைந்து ஆகிய நாட்களில உங்களுடைய ராசிக்கு பதினோராம் நிலையிலே சந்திரன் செவ்வாயினுடைய நீச்ச செவ்வாயினுடைய பார்வை பெற்று இருக்கக்கூடிய அந்த காரணத்தினால் நிலம் சார்ந்த விஷயங்களில ஈடுபடும் போதோ அல்லது புதிய வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடும் போதோ சற்று கூடுதல் எச்சரிக்கை என்பது தேவை. ஒரு சட்ட சிக்கலோ அல்லது ஏற்கனவே பழுதான ஒரு வாகனங்களோ வந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினாலே புதிய வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளை இந்த வாரத்திலே பொதுவிலே கைவிடுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதனால் வாரத்தினுடைய துவக்கத்திலே இது போன்ற விஷயங்களிலே ஈடுபடாமல் இருப்பது, புதிய விஷயங்கள் நிலம் சார்ந்த விஷயங்களிலோ அல்லது ஒரு வேலைக்கு விண்ணப்பிப்பது கூட இந்த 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 நாட்களிலே சற்று அவாய்ட் செய்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதன் பின்பு பன்னிரெண்டாம் இடத்தில குரு, உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் குருவினுடைய பார்வை பெற்று பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இந்த வாரத்தினுடைய பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய நாட்களில இருக்கும்போது உங்களுக்கு அந்த கஜகேசரி யோகத்தின் மூலமாக நிச்சயமாக ஏதோ ஒரு செலவு செய்தாலும் கூட அது சுப விரயமாக மாற்றி தருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை, கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு தேவை. ஐந்தாம் இடத்து சூரியன், சூரியன் அங்கு உச்சம் பெற்று வேறு இருக்கிறார். ஆகையினால உடல் நலம், உங்கள் உடல் நலம், உங்கள் குழந்தைகள் உடல் நலம் இவற்றின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை. இந்த நான்காம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார், ராகுவும் அங்குதான் இருக்கிறார். ஆகையினால இந்த நிலையில் பார்க்கும்போது அக்கம் பக்கத்தாரோடோ பணியில இருப்பவர்களோடோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரும். ஆனால் இப்போது அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாரமாக இது இருக்கிறது. காரணம் என்னவென்றால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதன், ஒன்று உச்சம் ஒன்று நீச்சம். ஆகையினால உச்சம் மற்றும் நீச்சம் இணைந்து நீச்ச பங்கம் தரக்கூடிய நிலையில இந்த நிலையை பயன்படுத்தி இந்த வாரத்தில உங்கள் வேலையில தொல்லை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இப்போது அமைதியாவார்கள். எந்த வாய் திட்டிக் கொண்டிருந்ததோ அந்த வாய் இப்போது அமைதியாகிவிடும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய தொழில் நிலை மற்றும் சுகஸ்தானம் ஒரு ஒன்றோடு ஒன்று எப்படி தொடர்பு கொள்கிறது என்றால், நான்கிலே இருக்கக்கூடிய சனி சுக்கிரன் இணைவு கேதுவை பார்ப்பது, கேது இந்த சனி சுக்கிரன் இணைவை பார்ப்பது என்பது ஒரு தவ யோகம் என்று சொல்லலாம். அப்படி என்றால் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் குடும்ப நிலைகளிலும் வாகன விஷயங்களிலும் மாணவர்கள் கல்வி நிலைகளிலும் அமைதியாயிருந்து காதுகளை கொடுத்து என்ன சொல்கிறார்கள் மற்றவர்கள் என்று கேட்டு பொறுமையா இருந்து வேலையை சாதித்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் டெடிகேட்டட் ஒர்க், அர்ப்பணிப்போடு வேலை செய்ய வேண்டும். செல்ஃப்லெஸ், அதாவது சுயநலம் என்பது மனிதனுக்கு தேவை. ஆனால் அடுத்தவரை கெடுக்கக்கூடிய சுயநலம் இல்லாமல் உங்களுடைய சுயநலங்களை பார்த்து கொண்டு யாரும் ஏதும் சொல்லக்கூடாது என்று அர்ப்பணிப்போடு இந்த வாரத்தில் வேலை செய்யும் போது இந்த சூரியனானவர் ஐந்தாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கும் போது அந்த அற்புதமான அந்த பாரதி யோகம் என்பது வேலை செய்து இப்போது உங்களுக்கு ஒரு அறிவு, ஒரு நுட்பம், ஒரு ஆற்றல், மற்றவர்களுக்கு தெரியாத புரியாத ஒரு விஷயம் புரிந்து இந்த வாரம் துவங்கி வெற்றி, சித்திரை முதல் வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு தந்துவிடும். பக்தி மார்க்கம், ஆன்மீக நிலைகளிலே நாட்டம் என்பது மன மகிழ்ச்சியை உயர்த்தும். அது மட்டுமல்லாமல் இந்த மன மகிழ்ச்சி பக்தி மார்க்கத்தில் இருக்கும்போது முகத்திலே ஒரு வசீகரம், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் பேச்சை மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்றால் அந்த முகத்தின் வசீகரம் இருக்கும், புகழ் ஓங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. புதன், சுக்கிரன், சனி, ராகு இவையெல்லாம் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய அந்த நிலைகளில வார துவக்கத்துல சொத்து செழிப்பு, சொத்து இருக்கும் செழிப்பு இருக்காது. ஆனால் இது சொத்து, அந்த சொத்தின் காரணமாக செழிப்பை தரக்கூடிய யோகங்களை அமைத்து தரக்கூடிய அற்புத கிரக நிலைகளாக இருக்கிறது. வாரத்தில அற்புதமான நிலைகள் தொடர்ந்து இருக்கிறது. ஆகையினால் அற்புதங்களை பயன்படுத்திக் கொள்வது என்பது நிச்சயம் வெற்றி. அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் திருக்கணிதத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு சனி பகவானின் அர்த்தாஷ்டம பரிணாமமாக இருக்கிறது. ஆகையினால் எல்லாவற்றிலும் எப்படியாவது உழைத்து முன்னேற வேண்டும் என்று கூடுதலான எஃபர்ட்ஸ், கூடுதலான முயற்சிகள் எடுக்கும்போது அந்த விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தந்துவிடும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் குருவின் மீதும் சனியினுடைய மூன்றாம் பார்வை என்பது இருக்கிறது. ஆகையினால நிச்சயமாக நேர்மையோடு கடின உழைப்பு இருந்தால் உங்களுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. ஆறில் குரு. ஆகையினால் இருக்கும் வேலையை விட்டு புதிய வேலை தேடுவது என்பதை தவிர்ப்பது நல்லது. இருக்கக்கூடிய வேலையில் இருந்து கொண்டு புதிய வேலை கிடைத்தால் இருக்கக்கூடிய வேலையை விடுங்கள். இந்த வாரத்தில் வேலையை விட்டு புது வேலை தேடக்கூடிய முயற்சியில இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள் அதை கைவிட வேண்டும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். பேராசை, ஆசை இவையெல்லாம் கடன் வாங்காமல் நிறைவேற்ற முடியுமா என்று பாருங்கள். அப்படி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை என்றாலும் கூட மிக குறைந்த தொகையை குறைந்த வட்டிக்கு வாங்குவது சிறப்பு. தொழில் வியாபாரங்களிலே போட்டி என்பது இருக்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய இளைய சகோதரன், சகோதரி அல்லது வேலையிலே உங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய இளையோர்கள் இவர்களுக்கு உடல்நல பாதிப்பு அல்லது செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் உங்கள் மனதிலே எழும். ஆனால் அதை மே மாதம் வரக்கூடிய இந்த வாரம் மட்டுமல்ல, மே மாதம் வரை தவிர்ப்பது நல்லது. நாளிலே கிரகங்கள் கூட்டணி ஆகையினாலே தாயார் அல்லது வீட்டிலே மூத்த பெண் உறுப்பினர்களுக்கு உடல் நலத்திலே சற்று ஏதேனும் செலவுகளுக்கான வாய்ப்பை காட்டுகிறது. ஆகையினால் கவனம். ஐந்தில் சூரியன் உச்சம், சொத்து விஷயங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர துவங்கக்கூடிய வாரமாக அமைகிறது. மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய இடத்தை விட்டு அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடிய மாநிலம், வெளியூர், வெளிநாடு என்று அனுகூலங்களை தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. ராசிக்கு எட்டிலே செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய வாழ்க்கை துணை, குழந்தைகள் இவர்களுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை. எல்லா வேலைகளையும் குறித்த நேரத்திலே முடித்து காட்டுவதே சிறப்பு. இல்லை என்றால் அந்த வேலை குடும்ப வேலையாக இருந்தாலும் அல்லது வேலை பணியிடத்திலே சம்பளத்திற்கு வேலை செய்கிறீர்கள் என்றிருந்தால் அந்த வேலையாக இருந்தாலும், அரசு வேலையாக இருந்து அங்கும் காலம் தாழ்த்தினாலும் அங்கு உங்களுடைய புகழ் கெடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. குடும்ப பிரச்சனைகள் நீங்க துவங்கும். பணியிடத்திலே உங்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருந்த சூழ்நிலைகள் இப்போது இல்லை என்று மாறக்கூடிய சூழ்நிலை, பொருளாதார மேம்பாடு மெதுமெதுவாக துவங்கக்கூடிய நிலைகளில் இந்த வாரமும் அந்த முன்னேற்றத்தை நோக்கிய பாதை இருக்கும். இதன் காரணமாக சேமிப்பை உயர்த்தலாம் என்ற எண்ணம் இருக்கும். வாரத்திலே பதினான்கு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய நாட்கள் சற்று கூடுதல் அனுகூலம் தரக்கூடிய நாட்களாக தெரிகிறது. மேலும் செல்வ நிலைகளிலே மேம்பாடு, மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கு செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு, லக்ஷ்மி தாயார் வழிபாடு, வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று, குறிப்பாக பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். பிரதோஷ காலங்களிலே சிவன் வழிபாடு என்பது நிச்சயமாக மன நிம்மதி, நேர்கதியிலே முன்னேற்றம் என்பது பாசிட்டிவ் மைண்ட், பாசிட்டிவ் திங்கிங், நிம்மதியான மனநிலையை தனுசு ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் தரும். எனது அன்பு நேயர்களே, பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்கள் உங்களுக்கு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் துவங்கிய சிறப்புகளை தரக்கூடியது. மீண்டும் உங்களுக்கு என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு, சந்திரனானவர் எப்படி உங்களுக்கு இந்த வார பலன்களை அமைக்கிறார், திதி நட்சத்திரங்கள் என்ன சிறப்பை தருகிறது என்று பார்ப்போம். சந்திரன் ஏப்ரல் பதினாலு முதல் பதினைந்து வரை நீச்ச செவ்வாயினுடைய பார்வையில, ஏப்ரல் பதினாறு, பதினேழு, பதினெட்டு விருச்சிக ராசியில கஜகேசரி யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாத பர்வத யோகம் உங்களுடைய ராசிக்கு இந்த கட்டங்கள், அதாவது இந்த கட்டங்கள் எந்த நிலையில் இருக்கிறது, கும்பராசி கட்டம், ரிஷபராசி கட்டம், கடகராசி கட்டம், விருச்சிக ராசி கட்டம் எல்லாம் எதுல இருக்கிறதோ அதுல பர்வத யோகம் என்ற யோகத்தின் மூலமாக பூரண நலனை உங்களுக்கு தரும். சந்திரன் ஏப்ரல் பத்தொன்பது மற்றும் இருபதுல தனுசு ராசியில சனி பகவானுடைய பார்வை பெற்றிருக்கிறது. ஆகையினால நன்னெறி, நேர்மை, ஒழுக்கம் வெற்றியை தரக்கூடியதாக அமைகிறது. இந்த வாரத்தினுடைய அந்த முதல் நாள் விஸ்வாவசு வருடத்தினுடைய சித்திரை மாதத்தினுடைய முதல் நாளாக அமைகிறது. மிக சிறப்பு பெற்ற நாளாக இது அமைகிறது. இந்த விஸ்வாவசு வருடம் சித்திரை ஒன்று திங்கட்கிழமை ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு இருபத்தி ஐந்து ஏஎம் வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. சுவாதி நட்சத்திரம் பன்னிரண்டு பதிமூன்று ஏஎம் வரை, பிறகு விசாகம். அதிகாலை சுமார் மூன்று மணி அளவிலே இந்த நாளிலே மேஷ ரவி சூரியன் விஸ்வாவசு வருடத்திற்கு மேஷ ராசியிலே உச்சம் பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறார். தமிழ் புத்தாண்டு புதிய பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, பஞ்சாங்கம் படிப்பது, அந்த பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்யக்கூடியவர்கள் ஆறு முதல் ஏழு மணிக்குள் அல்லது ஒன்பது மணிக்கு துவங்கி செய்யலாம்.
நாளும் கோலும் சொல்லும் செல்லும் செய்திகளை அறிந்து அருள் பெறுவது மிக முக்கியம். காரணம், ஒரு வாரத்தை பற்றி தெரிந்து கொள்வது ஆயுள் விருத்திக்கும், திதியை பற்றி தெரிந்து கொள்வது ஐஸ்வர்யம் சொத்து சேர்வதற்கும், நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வது பாவங்களை நீக்கிக் கொள்வதற்கும், யோகம் பற்றி தெரிந்து கொள்வது நோய் நீக்கிக் கொள்வதற்கும், கரணம் பற்றி தெரிந்து கொள்வது வெற்றிகளை பெறுவதற்கும். தோஷமற்ற நிலையில இந்த நாள் பிரதமை, தோஷமற்ற பிரதமை. காரணம் பௌர்ணமி பிரதமையாக இருக்கிறது. இந்த நாளில தன்வந்திரி பகவானுக்கான விசேஷங்களை அறிந்து பூஜை செய்வது செல்வ வளம் பெருகும். ஜுவலந்தம் என்று சொல்லக்கூடியது சொல்லக்கூடியவர் லட்சுமி நரசிம்மர். அவருக்கான பூஜை செய்வது கூட ஏற்றது. ஏனென்றால் ஜுவலந்தம் என்றால் நினைத்தவுடன் வந்து அருள் புரிபவர்கள் என்று சொல்லக்கூடிய விஷயம். ஆகையால் தான் லட்சுமி தேவிக்கு கூட ஜுவலந்தி என்ற பெயர் இருக்கிறது. அமிர்த யோகமானது பனிரெண்டு பதிமூன்று வரை இருக்கிறது. பின்னர் மரண யோகம், சூன்ய திதி. ஆகையினாலே முன்னோர் தர்ப்பணங்கள் இந்த நாளிலே திதி தர்ப்பணங்கள் கூடாது. விசு வருடத்திற்கு அந்த துவங்கக்கூடிய, அதனால் விசுகனி என்று பெயர். பழங்களை வைத்து, கண்ணாடி வைத்து, பூக்களை எல்லாம் வைத்து பூஜை செய்வது இது உங்களுக்கு உங்களுடைய இல்லத்து குழந்தைகளுக்கு புதிய வருடம் அல்லது உச்சம் பெறக்கூடிய சூரியன் எந்த நாளிலே உச்சம் பெற துவங்கி சிறப்பு செய்கிறார் என்பது புரிய வைக்கக்கூடிய அமைப்பு. சைத்ர விசு புண்ணிய காலமாக அமைகிறது. இந்த நாளிலே சூரிய வழிபாடு. திதி தர்ப்பணங்கள் செய்யக்கூடாது. இருந்தாலும் கூட முன்னோரை நினைத்து மனதிலே வணங்குவது சிறப்பை தரும். அடுத்தது விஸ்வாசு வருடம் சித்திரை இரண்டு செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து ஐம்பத்தி ஐந்து ஏஎம் வரை துதியை, பின்னர் திருதியை. விசாகம் நட்சத்திரம் மூன்று பத்து ஏஎம் வரை, பிறகு அனுஷ்யம் இரவு மூன்று பத்து வரை மரண யோகம். விசாக நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் சுபகாரியங்களை முற்றிலுமாக இந்த விசாக செவ்வாயில தவிர்ப்பது நல்லது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை மூன்று புதன்கிழமை ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்று பதினேழு வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. அனுஷ நட்சத்திரம் ஐந்து ஐம்பத்தி ஐந்து வரை, பிறகு கேட்டை. வெதிபாத ஞாம யோகம் நாம யோகம். அதனால வெதிபாத சிரார்த்தம் செய்யக்கூடிய அந்த கடமை இருந்தால் நிச்சயம் செய்யுங்கள். முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். நாள் முழுவதும் சித்த யோகம். சங்கடஹர சதுர்த்தி. ஏனென்றால் மாலையில சங்கடஹர சதுர்த்தி விநாயகர் வழிபாடு தடைகளை நீக்கி வெற்றியை தரும் தன்ய நாள். அனுஷ புதன் அமிர்த சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. ஆகையானால் இது புத அனுராதா என்றும் சொல்லப்படக்கூடிய நாளாக இருக்கிறது. தன்ய நாளாக அதனால் இதை கருத முடியாது. மந்திர ஜபங்களை படித்தால் பலமுறை படித்த ஒரு பலன் பெறக்கூடிய நாள் என்று நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். விஸ்வாவசு வருடம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை நான்கு வியாழக்கிழமை ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி மூன்று இருபத்தி மூன்று பி எம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி.
நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். பஞ்சமி அன்று வாராகி வழிபாட்டிற்கு மிக ஏற்ற நாள். இந்த நாள் பிரபல அரிஷ்ட யோகம் அதிதி, அதனால் இறந்தவர்களுக்கு திதி தரக்கூடாது இந்த நாளில். இன்றைய தினம் புது காரியங்கள் எதை துவங்கினாலும் தோல்வியிலே முடியக்கூடியதாக அமையும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஐந்து வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஐந்து ஏழு மணி வரை, ஐந்து ஏழு பி எம் வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் எட்டு இருபத்தி ஒன்று ஏ எம் வரை, பிறகு மூலம். ஆகையினாலே காலை எட்டு இருபத்தி ஒன்று வரை மரண யோகம், அதன் பின்பு அமிர்த யோகம். கல்வியா செல்வமா வீரமா எது வேண்டும் என்று கேட்டால் மூன்றுமே ஒருங்கிணைந்திருந்தால் தானே வெற்றி. அதனால் அதற்கு ஏற்ற ஏதோ ஒரு பூஜை, ஏதோ ஒரு தெய்வம், ஒரு ஈடுபாடு வேண்டும் அல்லவா? அதற்கு இது ஏற்ற நாளாக இருக்கிறது. ஏனென்றால் காலையில இந்த பஞ்சமி திதியோடு அமையக்கூடிய காரணமாக இருக்கிறது. வராக ஜெயந்தியாக இந்த நாள் அமைகிறது. ஆகினாலே வராக பெருமாள் வழிபாடு, நிலம் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் சட்ட சிக்கல் இருக்கிறது அல்லது பல முயன்றாலும் நிலம் வீடு வாங்க முடியவில்லை என்ற வருத்தம் இருக்கிறது என்றால் அந்த நில பிரச்சனைகள் நீங்க, நிலம் சார்ந்த விஷயங்கள் கைகூட வெற்றி பெற வாராக பெருமானுக்கான வழிபாடு. கோடிகளில் பணம் புரள திருப்பதியில இருக்கக்கூடிய வாராக பெருமான் வழிபாடு. நல்ல திருமணம் வரம் வேண்டும், திருமணம் ஆனாலும் கூட ஏதோ தடை இருக்கிற திருமண உறவுகளிலே சிக்கல் என்றால் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவிலிலே இருக்கக்கூடிய வராக பெருமாள் வழிபாடு, இல்லை என்றால் இந்த பெருமாள்களை நினைத்து வழிபாடு, இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும், கல்வியையும் தரும், செல்வத்தையும் தரும், வீரத்தையும் தரும். நல்ல காரியங்களை காலை எட்டு முப்பதற்கு பின்பு இந்த நாளிலே செய்யலாம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஆறு சனிக்கிழமை ஏப்ரல் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு இருபத்தி இரண்டு பி எம் வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் பத்து இருபத்தி ஒன்று ஏ எம் வரை, பிறகு பூராடம். அதிகாலை ஏழு மணி வரை கரிநாள் தோஷம் இருக்கிறது. தேய்பிறை சஷ்டி முருகன் வழிபாடு, முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய ஏற்ற நாள். இந்த நாள் முருகன் மற்றும் விநாயகருக்கும் ஏற்ற நாள், விநாயகருக்கும். அதனால் கேது சார்ந்த பிரச்சனை இருக்கிறது, கேது தோஷம் இருக்கிறது என்றால் இந்த நாளிலே அந்த மாலை வேளையிலே செய்யக்கூடிய அந்த சஷ்டி நாளிலே மாலையிலே செய்யக்கூடிய பூஜை வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மூல நட்சத்திரம் என்பது அனுமனுடைய நட்சத்திரம் இருந்தாலும் இந்த நாளிலே இந்த மூல நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த தேய்பிறை சஷ்டி இருக்கக்கூடிய நாளிலே வழிபாடு என்பது விநாயகருக்கும் முருகனுக்கும் செய்வது அந்த கேதுவினுடைய அந்த கேதுவினுடைய பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு இது மிக ஏற்ற நாளாக அமைகிறது. வீடு மனை வாங்க ஏற்ற நாளாக இருக்கிறது. வீட்டு உபயோக பொருட்கள் வாங்க, தெய்வ சிலைகளை வாங்கி வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம்.
சித்திரை ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஏழு ஒன்று பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் பதினொன்று நாற்பத்தி எட்டு ஏ எம் வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. இது சப்தமி, சூரியன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அதிலும் பானு சப்தமியாக அமைகிறது. சப்தமி அதாவது சப்தமி திதி அன்று ஞாயிற்றுக்கிழமை வருவது பானு சப்தமி. கொங்கணர் சித்தருக்கு வழிபாடு செய்ய கொங்கணர் சித்தர் ஜெயந்தி நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று இருந்தால் இதை லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.